அதாவது சின்ன படம் எடுக்கிறதே வந்து சில பேர் வந்து ரொம்ப கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. சின்ன படம் சின்ன படம் அப்படின்ற ஒரு ஃபீல் அவங்களுக்கு வருது. இப்படி சின்ன சின்ன படங்களை எடுத்து தான் பெரிய பெரிய ப்ரொடியூசர்ஸ்லாம் இங்கே உருவாக்கியிருக்காங்க. ஒரு ஆளை பற்றி மட்டும் நான் உங்களுக்கு சொல்கிறேன். Super good films Chowdhury sir உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அந்த கம்பெனிலேருந்து எவ்வளோ டேரக்டர்ஸ் வந்து வெளில வந்திருக்காங்க அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். அவருடைய ஃபஸ்ட்டு படம் என்னன்னு பார்த்தீங்கன்னா முதல் பாவம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு அடல்ட் படம் தான் அவர் எடுத்தார். ஏன் அந்த அடல்ட் படத்தை அவர் எடுத்தார் அப்படின்னா, போடுற காசு வந்து திருப்பி கைக்கு வரணும் அப்படின்னா அன்றைக்கி இருந்த காலகட்டத்துக்கு வந்து அந்த படம் தான் சரியான படமாக இருந்தது. அதனால் அந்த படத்தை எடுத்தாங்க. போட்ட காசு நல்லா லாபமாக வந்தது. அதுக்கப்புறம் கம்பெனி வந்து லெவல் கொஞ்சம் உயர்ந்தது. அதுக்கப்புறம் வேறு படங்கள் பண்ண ஆரம்பித்தாங்க. ஸோ இன்றைக்கி அது எவ்வளோ பெரிய கம்பெனியாக இருக்குது. அதனால் ஒரு சின்ன படம் எடுக்கிறோம் அப்படிங்கிற ஒரு தாழ்வு மனப்பான்மை யாருக்கும் வரவே கூடாது. நீங்கள் 10 லட்ச ரூபாய்க்குள்ள படம் எடுக்கலாம், 20 லட்ச ரூபாயில படம் எடுக்கலாம், 50 லட்ச ரூபாயில எடுக்கலாம், 1 கோடி ரூபாயில எடுக்கலாம். அதுவும் படம் தான். நீங்கள் 100 கோடி ரூபாயில எடுக்கிற படமும் படம் தான். இதில் வந்து தாழ்வு மனப்பான்மை வரக்கூடாது. ஸோ இப்போ இந்த தேட்டரில் நின்று நான் பேசிக்கிட்டு இருக்கேன் இல்லையா, இது வந்து நண்பர் ராஜதேவ் அவரோட தேட்டர். நம்ம இன்ஸ்டியூட்க்கு கீழே தான் இது இருக்குது. டெய்லி வந்து இங்கே பிஸ்னஸுக்காக 2 படங்கள் வரும். இது எல்லாமே சின்ன சின்ன படங்கள் தான். இந்த படம் எடுக்கிற ப்ரொடியூசர்ஸை தயங்கி தயங்கி, சார் சின்னதாக ஒரு படம் எடுத்திருக்கேன், அந்த டேரக்டர் பார்த்தீங்கன்னா சார் சின்னதாக ஒரு படம் எடுத்திருக்கேன் அப்படின்னு அதை ஒரு தன்னை கொஞ்சம் இறக்கி தான் சொல்லிக்கிறாங்க. ஏன் அப்படின்னு அவங்ககிட்ட கேட்கும்போது, நம்மளது ஒரு சின்ன படம் தானே சார், பெரிய படம் இல்லையே அப்படிங்கிற மாதிரி நிறைய பேருக்கு அந்த ஃபீல் இருந்தது. ஃபீல் வரக்கூடாது அப்படின்றதுக்கு தான் இந்த சூப்பர் குட்டை பற்றி நான் சொன்னேன். ஸோ அப்படிப்பட்ட ஒரு படத்தை எடுத்து தான் அந்த கம்பெனி இன்னைக்கு வளர்ந்தது, பெரிய லெவலில் போச்சு. இன்னைக்கு அவ்வளோ டேரக்டர் வந்து உருவாக்குனாங்க. இது போல் இங்கே தமிழ் சினிமாவில் இருக்கிற நிறைய கம்பெனி என்னால் சொல்ல முடியும். அவங்களுடைய முதல் படம் எல்லாமே ரொம்ப சின்ன படம் தான். அந்த சின்ன படத்தை எடுத்து லாபம் சம்பாதிக்கவே தான் அவங்க உயர்ந்தாங்க. இப்போ எடுக்கிற சின்ன படங்கள் லாபம் சம்பாதிக்க முடியல, நஷ்டத்தை தழுவுறதுனால அடுத்த கட்டத்துக்கு அவங்களால போக முடியல. இப்போவும் சின்ன படங்கள் நல்ல படம் எடுத்தால் கண்டிப்பாக ஓடும். பட்ஜெட்லாம் ஒரு விஷயமே கிடையாது. நல்ல கதையை செலக்ட் பண்ணணும், அதுக்கு நல்ல ஸ்க்ரீன் ப்ளே பண்ணணும், டைலாக் பண்ணணும், ஷெடியூல் போட்டு பிரேக் டவுன் போட்டு சரியான ஆர்டிஸ்ட்டை ஃபிக்ஸ் பண்ணி பக்காவாக அதுக்கு தேவையான விஷயங்களை பூரா நம்ம அமைச்சு நம்ம கரெக்டான ஒரு பட்ஜெட்டில் போய் அந்த படத்தை எடுத்து பப்ளிக்கிட்ட கொண்டு போய் சேர்த்தோம்னா நிச்சயமாக அந்த சின்ன படமும் ஜெயிக்கும். இப்போ சின்ன படங்கள் எதுவுமே ஜெயிக்காமல் போனதுனால சின்ன படம் எடுக்கிறது வந்து ஒரு கில்ட்டியாக ஃபீல் பண்ணுறாங்க. இதே ஜெயிச்சிச்சுன்னு வச்சுங்க, அதே காலரை தூக்கிட்டு வந்து பாருங்க நான் ஒரு படம் பண்ணேன்னு சொல்கிற அளவுக்கு இங்கே மாற முடியும். ஒரு காலகட்டத்தில் சின்ன சின்ன படங்கள்லாம் மிகப்பெரிய ஹிட் ஆச்சு. இப்போ எல்லா படங்களும் தோல்வி ஆகிறதுக்கு காரணம் அந்த டேரக்டருக்கும் அந்த தயாரிப்பாளருக்கும் சினிமா பற்றின ஒரு புரிதல் இல்லை, அனுபவம் இல்லை. அந்த அனுபவம் இல்லாமல் அவங்க படம் எடுக்கிறதுனால தோற்று போயிடுறாங்க. நான் ஒரு படம் 2 படம் சொல்ல முடியாது. டெய்லி அந்த தேட்டரில் 2 படம் வருது. ஒரு ஒரு படத்துக்கும் ஒரு 2 மணி நேரம் உட்காந்து டைம் ஸ்பெண்ட் பண்ணி அந்த படத்தை பார்க்குறோம். கடைசியில் அந்த படத்தில் எதுவுமே இருக்க மாட்டேங்குது. புதுசாக படம் எடுக்கணும்னு வர தயாரிப்பாளர்கள் வந்து நீங்கள் செலக்ட் பண்ணுற டேரக்டரை வந்து கூப்பிட்டு வச்சு பேசுங்க. எங்கே ஒர்க் பண்ணீங்க, உங்களுக்கு என்ன எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது அப்படின்னு கேளுங்க. ஒருவேளை ஒரு எக்ஸ்பீரியன்ஸ் கம்மியாக இருக்குன்னா யாராவது ஒருத்தர் டேரக்டர்கிட்ட சேர்த்து விடுங்க, ஒரு அனுபவம் எடுக்கட்டும். அதுக்கப்புறம் அதே டேரக்டரை வச்சு நீங்கள் படம் பண்ணுங்க. இல்லையா ஒரு 4-5 ஷார்ட் ஃபிலிம் எடுக்க சொல்லுங்க அவரையே. எடுத்து அதில் வந்து அவர் தெளிவாகட்டும். இல்லையா ஏதாவது ஒரு இன்ஸ்டியூட்டில் வந்து சேர சொல்லி ஒரு விஷயத்தை கற்றுக்க சொல்லுங்க. நான் 3 வழி சொல்லியிருக்கேன். இந்த 3 வழியில் எதில் போனாலுமே ஓரளவுக்கு அது அடிப்படை நாலேஜ் அவர் கிடைச்சிரும். அதுக்கப்புறம் ஒரு படத்தை எடுத்தாருன்னா நீங்கள் சொல்கிற ஒரு பட்ஜெட்டுக்குள்ளே ஒரு நல்ல படத்தை எடுக்க முடியும். இப்படி வியாபாரத்துக்கு இந்த தேட்டருக்கு வரும்போது 4 பேர் பார்க்கும்போது ஓகே படம் சூப்பராக இருக்குது, இதை நம்ம வாங்கிக்கலான்னு அடுத்த கட்டத்துக்கு போகும். போட்ட பணம் கைக்கு வரும். ஸோ அனுபவம் இல்லாமல் நீங்கள் பாட்டுக்கு ஒரு படத்தை எடுத்துகிட்டு வந்துட்டு எனக்கு விற்று கொடுங்க, வியாபாரம் ஆகலை, தேட்டர் கிடைக்கல அப்படின்னு புலம்புறது தேவையே கிடையாது. நல்ல படமாக இருந்தால் எத்தனை படமாக இருந்தாலும் வாங்குறதுக்கு இங்கே ஆள் இருக்குது. நார்த் இந்தியன் ரைட்ஸ் இருக்குது, ஓவர்சீஸ் இருக்குது, இந்த சைடு வந்து கேரளா கர்நாடகா இருக்குது, யூடியூப் இருக்குது, ஓடிடி இருக்குது. நல்லா இருந்தால் தானே அவங்க வாங்குவாங்க. நல்லா இல்லைன்னா எப்படி வாங்குவாங்க? அவங்க பணமும் ரொம்ப முக்கியம் இல்லை, போடுற பணத்தை அவங்க எடுக்கணும் இல்லை. நம்ம நல்ல படம் எடுத்து கொடுத்தா நல்ல விலைக்கு விற்க முடியும். படம் நல்லா இல்லாமல் எடுத்தோம்னா ஒரு பைசா கூட விற்க முடியாது, போட்ட காசு கூட வராது. போட்ட காசு நமக்கு வரணும்னா அனுபவம் வேணும். இங்கே பணம் கூட முக்கியமே கிடையாதுங்க. சினிமாங்கிறது ஐடியா பேஸ்டு, அனுபவம் பேஸ்டு. அனுபவம் தான் முதலீடாக இருக்கணும். அந்த அனுபவத்தை முதலீடாக போட்டு நீங்கள் படம் பண்ணீங்கன்னா நல்ல படம் எடுத்துட முடியும். அது வியாபாரத்துக்கு போச்சுன்னா நிச்சயமாக போட்ட காசு கைக்கு வந்துடும். தயவு செய்து திருப்பி திருப்பி சொல்கிறேன், புதுசாக வர தயாரிப்பாளர்கள் நீங்கள் செலக்ட் பண்ணுற டேரக்டர் தெளிவாக இருக்காரான்னு செக் பண்ணிக்கோங்க. தெளிவாக இருந்தால் அவர் நம்பி தாராளமாக படம் பண்ணுங்க. ஒருவேளை தெளிவு இல்லைன்னா அவரை தெளிவுபடுத்தின பிறகு படம் பண்ணுங்க. ஏன்னா போட்ட காசு அப்போ தான் எடுக்க முடியும். அதுபோல் சின்ன படம் அப்படின்னு யாரும் தாழ்வு மனப்பான்மை போக வேண்டாம். இப்படி சின்ன சின்ன படங்களில் வந்து டைரக்ட் பண்ண இயக்குனர்கள், இப்படி சின்ன சின்ன படங்களை தயாரித்த தயாரிப்பாளர்கள், இப்படி சின்ன சின்ன படத்தில் நடித்த நடிகர்கள் ஹாலிவுட் சினிமா வரைக்கும் போயிட்டாங்க. ஆனால் ஆரம்ப காலம் இப்படி சின்ன படத்தில் தான் அவங்க லைஃப் ஆரம்பிச்சிருக்குது. அதனால் சின்ன படம் எடுக்கிறவங்க அத்தனை பேருமே ஒரு நல்ல படம் எடுக்கிறதுக்கு தயவு செய்து முயற்சி பண்ணுங்க. பணத்தை போடுறீங்க, வட்டிக்கு வாங்கியோ வீட்டு அடமானம் வச்சோ எப்படியோ கஷ்டப்பட்டு தானே அந்த காசை போடுறீங்க. அந்த காசை திருப்பி எடுக்கணும்ல. ஏன் அந்த ஒரு அசால்ட்டாக இருக்கீங்க அப்படின்னு தெரியல. பணங்க யாரோ ஒரு பையன் டைரக்ட் பண்ணுறான்னு வச்சுங்களேன், நான் அங்கே விற்று கொடுத்துட்றேன் இங்கே விற்று கொடுத்துட்றேன் அப்படிங்கிறது வார்த்தை, அது நம்பிக்கையான வார்த்தை. அந்த நம்பிக்கையான வார்த்தை வந்து நாளைக்கு பணமாக மாறிடுமானா நிச்சயமாக மாறாது. சினிமாங்கிறதே அனுபவம் தான். அனுபவம் இல்லாமல் சினிமா பண்ண முடியாது. இதில் மாற்று கருத்து எதுவுமே கிடையாது. புதுசாக வரவங்க வந்து எக்ஸ்பீரியன்ஸ் எடுத்துக்கோங்க. டேரக்டர் மட்டும் இல்லை, தயாரிப்பாளர்களும் வந்து ஒரு நல்ல ஒரு அட்வைஸ் எடுத்துங்க. ப்ரொடியூசர்ஸ் கவுன்சில் வந்து சிவா சார் அப்போ இருந்தார் தலைவராக. அவர் நிறைய முறை வீடியோ போட்டிருக்காரு. புதுசாக வர ப்ரொடியூசர்ஸ்லாம் வந்து கொஞ்சம் கவுன்சிலுக்கு வாங்க, ஒரு படம் தயாரிக்கிறது எப்படி, ஒரு சின்ன பட்ஜெட்டில் எப்படி படம் பண்ணுறது அப்படிங்கிற ஐடியாவை எடுத்துக்கோங்க. ஒரு அனுபவப்பட்டவங்கள கூட வச்சுக்கிட்டாவது படம் பண்ணுங்க அப்படின்னு அவர் சொன்னார். சுந்தர்சி ஒரு 2-3 வீடியோவில் சொன்னார். ஆர்கே செல்லுமணி 2-3 வீடியோ போட்டார். நான் குறைஞ்சது ஒரு 10 வீடியோக்கு மேலே போட்டிருப்பேன். இவ்வளோ பேர் சொல்லியுமே நீங்கள் எதுவுமே எடுத்துக்காம நீங்கள் பாட்டுக்கு காசை போட்டுட்டீங்கன்னா இங்கே சென்னையில் வந்து என் காசை எடுத்து கொடுங்க அப்படின்னா அப்பெல்லாம் எடுத்து தர மாட்டாங்க. இது உங்கள் பணம் எப்படி உங்களுக்கு முக்கியமோ அதே போல் இந்த வியாபாரிங்க காசு போட்டாங்கன்னா அவங்க பணமும் அவங்களுக்கு முக்கியம், திருப்பி எடுக்க முடியுமான்னு பார்ப்பாங்க. அதுக்கு உங்கள் படத்தில் கண்டென்ட் இருக்கணும். படம் எடுக்கிறது விஷயம் கிடையாது, வியாபார சினிமா எடுக்கணும். சினிமா யார் வேணாலும் எடுத்துக்கலாம். இப்போ கேமரா இருக்குல்ல, ஆன் பண்ணிட்டு நீங்கள் எதாவது பேசுங்க, இப்போ நான் பேசுகிறேன்ல அது போல் யார் வேணாலும் பேசிக்கலாம். அதெல்லாம் படமாயிடாது. கதை எல்லாருக்கும் எழுத முடியும், அது சினிமா கதையாக மாறாது. ஒயிட் பேப்பரில் எடுத்து எழுத ஆரம்பிக்கும் போது வியாபாரம் அங்கே வந்துடணும். அதுதான் சினிமா. அங்கே தான் நேரத்தை முழுசாக ஸ்பெண்ட் பண்ணணும். கேமரா எடுத்து நேராக ஸ்பாட்டுக்கு போயிட்டு அங்கே பார்த்துக்கலாம். அப்புறம் அங்கே இருந்தால் டப்பிங்கில் பார்த்துக்கலாம். அப்புறம் ஆர்ஆரில் எங்கேயும் பார்க்க முடியாது. ஒரு கதையை முதல்ல எடுத்துக்கிட்டு ஒரு ரூமுக்குள்ளே உட்காந்து முதல்ல பர்ஃபெக்டாக எழுதணும். அந்த கதையை முழுமையான கதையாக மாற்றி அதுக்கு ஸ்க்ரீன் ப்ளே பண்ணி வசனம் எழுதி ஒரு பவுண்டட் ஸ்கிரிப்டாக மாற்றி அதுக்கப்புறம் வந்து கரெக்ட் கேரக்டரேஷன் பிரித்து லொக்கேஷன் பிரித்து அது டேவா நைட்டா அதுக்கப்புறம் தான் நீங்கள் பட்ஜெட் போட முடியும். அப்போ அந்த பட்ஜெட் எவ்வளோ ஷார்ட்டாக நம்ம குறைக்க முடியும், குறைச்சி அது என்ன பிளான் பண்ணீங்களோ அந்த பிளான் பிரகாரம் நீங்கள் கொண்டு போயிட்டு முடிச்சு அந்த பட்ஜெட்டுக்குள்ளே திருப்பி ரிட்டர்ன் வரும். அப்புறம் போஸ்ட் ப்ரொடக்ஷன்ஸ் வந்து நல்லா அனுபவப்பட்ட கூட பண்ணணும். ஒரு எடிட்டிங்கில் சொதப்புனீங்கன்னா படமே சொதப்பிடும். ஒரு ஆர்ஆர் வந்து தப்பாக பண்ணீங்கன்னா படம் சொதப்பிடும். ஒரு 5 பாயிண்ட்ல ஒன்று போயிட்டு கரெக்டாக பிரிக்கலைன்னா ஆடியோ சொதப்பிடும். இப்படி ஒரு ஒரு இடமே உங்களுக்கு செக் பாயிண்ட் இருக்குது. இதெல்லாம் எப்படி சரி பண்ண முடியும்னா ஒன்று வேலையை கற்றுக்கிட்டு பண்ணணும், இல்லை வேலை கற்றுவங்களை கூட வச்சுக்கிட்டு பண்ணணும். ரெண்டே ரெண்டு வழி தான். அதனால் தோக்கிற ரூட்டுக்கு போகாதீங்க. சினிமான்றது ஆரோக்கியமாக சூப்பராக இருக்குது. நல்லா இருக்கவே தான் சினிமாவில் இருந்தவங்க அத்தனை பேர் தான் நீங்கள் அங்கே அரசியல் களத்தில் சிஎம் ஆகிறதுக்கு துடிச்சிக்கிட்டு இருக்காங்க. அப்படிப்பட்ட ஒரு நல்ல சினிமாவிலேருந்து எல்லாரும் போயிருக்கிறாங்க. இங்க யார் வேணாலும் ஜெயிக்கலாம், எப்போ வேணாலும் ஜெயிக்கலாம். சினிமா கதவு திறந்தே தான் இருக்குது. இவங்க தான் வரணும், இப்படி தான் ஜெயிக்கணும் அப்படின்னு எந்த தடையுமே இங்கே கிடையாது. தொழிலை கற்றுக்குங்க, தொழிலை தெரிஞ்சவங்கள கூட வச்சுக்கோங்க. நிச்சயமாக உங்களால் சின்ன படத்திலே ஜெயிக்க முடியும். பை.